அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி ஜி தமிழ் தொடர்ந்து புதுவிதமான கதைக்களத்துடன் கூடிய தொடர்களை அறிமுகப்படுத்தி வரும் நிலையில் பல தொடர்கள் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருகின்றன அந்த வகையில் அதிக டிஆர்பி புள்ளிகளை பெற்று வரும் கார்த்திகை தீபம் அண்ணா சீதாராமன் சீரியல்களில் சமீபமாக கடந்த சுவாரஸ்ய நிகழ்வுகள் குறித்து பார்க்கலாம் அண்ணா சீரியலின் நேற்றைய எபிசோடில் சண்முகத்தின் குடும்பத்தை பிரிக்கணும் என திட்டம் போட்ட நிலையில் இன்று போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம் தமிழ் சின்னத்திரையில் ஜி தமிழ் தொலைக்காட்சியில் தினந்தோறும் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் சவுந்தரபாண்டி பாண்டியம்மா மற்றும் முத்து என மூவரும் சேர்ந்து சண்முகத்தின் குடும்பத்தை பிரிக்கணும் என திட்டம் போட்ட நிலையில் இன்றும் நாளையும் நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம் கனி அவளை அதாவது கனி விட்டு விடுகிறேன் என்று சொன்னீங்க அவ அண்ணனை காட்டிக் கொடுக்கல அவ அந்த குடும்பத்தோடு இருக்கவே கூடாது என பிளாம்பு என பிளான் போடுகின்றனர் மறுபக்கம் சண்முகம் கடையில் இருக்க பரணி போன் செய்து உடனே என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போ என்று சொல்ல என்னால் வர முடியாது என்று சொல்ல பரணி நீ இப்ப வந்தே ஆகணும் என்று கோபப்பட சண்முகம் கிளம்பி செல்லும் போது ஒருவர் வந்து கல்யாணம் என பத்திரிகை கொடுக்க சண்முகம் கல்யாணமெல்லாம் பண்ணாத வாழ்க்கை நல்லா இருக்காது என அட்வைஸ் செய்துவிட்டு செல்கிறான் பரணியை பிக்கப் செய்து கொண்டு மெதுவாக வண்டியை ஓட்ட பரணி வேகமாக போய் என்று சொல்ல சண்முகம் அவ்வளவுதான் போக முடியும் என்று சொல்ல கனி வயிற்றுக்கு வந்து கனி வயசுக்கு வந்துட்டான் என்ற விஷயத்தை கூறுகிறாள் பரணி பரணியை பிக்கப் செய்து கொண்டு மெதுவாக வண்டியை ஓட்ட பரணி வேகமாக போய் என்று சொல்ல சண்முகம் அவ்வளவுதான் போக முடியும் என்று சொல்ல கனி சொல்ல கனி வயசுக்கு வந்துட்டான் என்ற விஷயத்தை கூறுகிறாள் பரணி இந்த செய்தியை கேட்டு உச்சகட்ட சந்தோஷம் அடையும் சண்முகம் கனி எப்போதும் என் கூடவே இருக்கணும் ஆனாலும் அவள் என் கூடவே இருக்கணும் என்று முருகனை வேண்ட இப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படித்தான் மாமியார் வீட்டுக்கு போவா கனி உன் கூடவே இருக்கணும்னா நான் என் அம்மா வீட்டுக்கு போயிடவா என்று பரணி கேட்க நீ உன்னு சொல்லு இப்பவே நான் கூட்டிட்டு போய்விடுகிறேன் என்று சொல்ல பரணி கோபப்படுகிறான் பிறகு பரணி வேகமாக போய் என்று சொல்ல சண்முகம் வீட்டுக்கு வந்து கனி பார்க்கச் செல்ல பரணி அவனை தடுத்து நிறுத்தி நீ எங்க போற இங்கேயே இரு என்று வெளியே நிற்க வைத்துவிட்டு உள்ளே சென்று பார்த்து கனியை ஆசிர்வாதம் செய்து சந்தோஷப்படுகிறாள் உடனே பாக்கியத்துக்கு தகவல் கொடுக்க அவளை சந்தோஷப்பட பக்கத்தில் இருந்து இதை கேட்ட இசக்கியம் மிகுந்த சந்தோஷப்படுகிறாள் பாக்கியம் கனிக்கு பச்சை முட்டை உடைத்து கொடுங்க இது ஒன்னும் புது துணி எடுத்துட்டு வரேன் என்று கிளம்ப இசைக்கு நானும் வரேன் என்று சொல்ல பாக்கியம் சரிவா நடக்கிறத பார்த்துக்கலாம் என்று சொல்லி சிவபாலனை ஆட்டோ பிடிக்க சொல்கிறாள் ஆட்டோ பிடிக்க ஓடிவரும் சிவபாலன் சௌந்தர பாண்டியை இடித்து தள்ளி ஓட எங்க இவ்வளவு வேகமாக போற என்று கேட்க கனி வயசுக்கு வந்த விஷயத்தை சொல்கிறான் பாக்கியம் மற்றும் இசைக்கு இருவரும் கிளம்பி வெளியே வர சௌந்தரபாண்டி பாண்டி நீங்க போகக்கூடாது என தடுக்க நாங்க போவோம் என சண்டை போட்டு பாக்கியம் கிளம்பி வருகிறாள் உடனே பாண்டியம்மா உன் பொண்டாட்டி உன்னை மதிக்கிறது கிடையாது என சவுந்தர பாண்டியை ஏற்றிவிட அவர் சண்முகத்துக்கு போன் மரியாதை இல்லாமல் பேசி அவரை கோபத்திற்கு கொண்டு செல்கிறார் இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம் இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது இனி சுவாரசியம் உங்களை காத்திருக்கிறது மட்டும் சந்திப்போம்